நந்தினி, நந்தினி,
வந்துட்டீங்களா? நான் போய் டீ போட்டு உங்களுக்கு எடுத்துட்டு வரேங்க.
நந்தினி, டீலாம் வேணாம்.
டீ வேணாமா? சரி, என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க?
ஏன்டி அங்கே நின்று பேசிட்டு இருக்க? கொஞ்சம் கிட்ட வாயேன்.
சரி வந்துட்டேன், சொல்லுங்க. இவ்வளோ சந்தோஷமா இருக்கீங்க? நம்ம சொத்தெல்லாம் அண்ணங்கிட்ட போயிடுச்சுன்னு ரொம்ப வருத்தத்தில் இருந்தீங்க, இப்போ இவ்வளோ சந்தோஷமா இருக்கீங்க, என்னங்காச்சு? எங்கள் அண்ணன் சொத்து உங்கள்கிட்ட தரேன்னு சொல்லிட்டுதா?
ஏண்டி உன் அண்ணன் சொத்து தர மாதிரியா இருக்கான்?
நீங்கள் பண்ண வேலைக்கு எங்கள் அண்ணன் அடிக்காம விட்டது பாருங்க உங்களை, அதுவே பெரிய விஷயம்.
நான் என்னடி பண்ணேன்? இத்தனை வருஷமா சொத்தெல்லாம் எனக்கு கொடுத்துட்டு திடீர்னு என்கிட்ட உனக்கு இல்லைடான்னு சொன்னா எனக்கு கோவம் வருமா வராதா?
அதுக்குன்னு எங்கள் அம்மா அவங்க வீட்டில் தூங்கிட்டு இருக்காங்க, ரெண்டு ஆள் அனுப்பி தூக்கிட்டு வர சொல்லிருக்கீங்க. என்னங்க இவ்வளோ கேவலமாக போயிட்டீங்க?
இது எப்படி உனக்கு தெரியும்? இதை பத்தி நான் உன்கிட்ட ஒண்ணுமே சொல்லலையே.
ரெண்டு நாளுக்கு முன்னாடி என் அன்னிக்காரிய பஸ் ஸ்டாண்டில் பார்த்தேன். அவள் தான் சொன்னா நடந்ததெல்லாம். ரோடுன்னு கூட பார்க்காம எப்படிலாம் பேசினா தெரியுமா? ரொம்ப அசிங்கமாக போயிடுச்சு.
அசிங்கமா போயிட்டுதாம்ல? என்னத்துக்கு அசிங்கமா போயிட்டுது? உன் ஆத்தாக்காரி என் வீட்டுல உட்காந்துட்டு சோத்தை தின்னுபிட்டு இப்போ சொத்தெல்லாம் எடுத்துட்டு போய் உன் அண்ணங்கார்ட்ட கொடுத்துருக்கா. அதெல்லாம் நாய்க்கு உரைக்கல. என் புள்ள உன் ஆத்தாக்காரியை தூக்கிட்டு வர சொன்னதுதான் இப்போ உங்களுக்கு அசிங்கமா போயிட்டுதாக்கும்.
என்ன இருந்தாலும் அவங்க என் அம்மாத்த கொஞ்சம் பார்த்து பேசுங்க.
இத்தனை வருஷமா என் வீட்டுல சோத்தை தின்னுபிட்டு இப்போ போய் உன் அண்ணங்காரனுக்கு சொத்தை தாரா? என்ன இது? டேய் குணசேகரா,
அம்மா சொல்லுங்கம்மா.
இந்த நந்தினியை அனுப்பி விட வேண்டியதானே வீட்டுக்கு.
அம்மா நந்தினியா அவன் அண்ணன் கிட்ட கேட்டுலாம் பார்த்தாம்மா, அவங்க தாம்மா தரமாட்டுறாங்க.
குடிகார பையில இம்புட்டு வந்தது ஒன்னாலதான். குடிச்சு விட்டு அவ ஆத்தாக்காரிட்ட சண்டைக்கு போனேன், அவ கோச்சிக்கிட்டு போய் மோகங்காரன் சொத்தெல்லாம் கொடுக்குறேன் வச்சுக்கணுட்டா. போன சொத்து திரும்பி நம்பிக்கிட்டே வர்றதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு.
என்ன வழியத்த சொல்லுங்க அத்தை.
உன் மொவ சுடர உன் மச்சான் மொவனுக்கே கட்டி கொடுத்தாதான் நம்மளை விட்டு போன சொத்து திரும்பி நம்பிக்கிட்டே வரும்.
அம்மா இதெல்லாம் நடக்கிற விஷயமா? என் மச்சான் குடும்பம் என் மேல எம்புட்டு கோவமா இருக்கு. இதுல நம்ம பொண்ணு சுடர எப்படி அவன் மாமனுக்கு கட்டி கொடுக்கறது?
இருக்கிற ஒரே வழி இதுதான். நம்ம பொண்ணு சுடர் அந்த வீட்டுக்கு போனாதான் நம்மளை விட்டு போன சொத்து திரும்பி நம்பிக்கிட்டே வரும்.
அத்தை, என் அன்னிக்கறி ஒத்துக்கவே மாட்டா. அவளெல்லாம் எப்படி ஒத்துக்க வைக்கிறது? வேற ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லுங்க.
உன் அண்ணங்காரனையும் உன் அண்ணிக்காரையும் சம்மதிக்க வைக்க வேண்டியது உன் பொறுப்பு. என்ன பண்ணுவியோ தெரியாது.
அம்மா அவங்க நம்ம சொன்னா எதுவுமே கேட்க மாட்டாங்கம்மா.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. நம்மளை விட்டு போன சொத்து நம்பிக்கிட்டே வரணும், அவ்வளோதான். அந்த சித்து பயலுக்கு இவளை கல்யாணம் கட்டி வைக்க வேண்டியது உங்க ரெண்டு பேருடைய பொறுப்பு. உன் பொண்டாட்டிக்காரி முடியாதுன்னு சொன்னானா அவளை அடிச்சு அவன் அண்ணன் வீட்டுக்கு அனுப்பிவிடு.
ஐயய்யா, மொட்டைச்சி என்ன மோவங்காரனை இப்படி ஏத்தி விடுறா? இந்த குடிகாரனும் நம்மள அடிச்சு நம்ம அண்ணன் வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவானா? அன்னிக்காரி வேற ரோட்ல அவ்வளோ அசிங்கமா பேசிட்டு போனா.
எப்படியா வீட்டுக்கு நம்ம போறது?
அம்மா சொன்னது கேட்டுச்சுல, என்ன பண்ணுவியோ தெரியாது. உன் அண்ணன் கையில உழுவியோ காலில் விழுவியோ, நம்ம வீட்டு பொண்ணு அந்த வீட்டுக்கு மருமகளா போகணும்.
ஏண்டா இப்படிலாம் பேசினாலா இவ கேப்பா? இவளை அழைச்சிட்டு போய் அவன் அண்ணங்கிற வீட்டுல விட்டுட்டு வா.
எதுக்கு அப்பத்தா அம்மா அழைச்சிட்டு போய் மாமா வீட்டில் விட சொல்றீங்க? மா சுடரு, நீ உள்ள போம்மா. அம்மா எதுக்கு அப்பத்தாவும் அப்பாவும் உன்னை மாமா வீட்டில் விட சொல்றாங்க? நாங்கள் தான் பேசிட்டு இருக்கோம்ல, நீ உள்ள போம்மா.
சொல்லுடி அவகிட்ட.
என்ன பத்தா நடக்குது சொல்லுங்க அப்பத்தா.
நம்ம சொத்தெல்லாம் உன் மாமங்காரனே எடுத்துக்கிட்டால, அதனால உன்னை அவன் பையனுக்கே கட்டி கொடுக்கணும்னு சொல்றேன். உன் ஆத்தாக்காரி கேட்கவும் மாட்டேங்கிறா.
போயும் போயும் சொத்துக்காக சித்து என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்றீங்களா? இதுக்கு அம்மாவே ஒத்துக்கிட்டாலும் நான் ஒத்துக்க மாட்டேன்.
நாங்க என்ன சொல்றோமோ அதான் கேட்கணும்.
அம்மா சுடரு, அப்பத்தானு கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்க. ஏத்து
அப்பா அப்பத்தா என்ன சொத்துக்காக போய் சித்துவை கல்யாணம் பண்ணிக்க சொல்றாங்க? நீங்களும் ஒண்ணுமே சொல்லாம அப்படியே நிக்கிறீங்க.
அப்பத்தாவும் அப்பாவும் உன் நல்லதுக்கு தான் சொல்லுவோம். நாங்க என்ன சொல்றோமோ அதுதான் நீ கேட்கணும், சரியா?
அதுக்காக நீங்க எது சொன்னாலும் நான் கேட்பேன்னு மட்டும் நினைக்காதீங்க.
டி என்னடி பிள்ளைய வளர்த்து வச்சிருக்க நீ? அப்பங்காரன் சொல்றான் ஏத்து ஏத்து பேசிட்டு இருக்கான், முடியாதாம்ல? ஆத்தாள் மோளுக்கு ரெண்டு வச்சா தாண்டி சரிப்பட்டு வருவீங்க.
ஏங்க அவ சின்ன பொண்ணுங்க, திடீர்னு போய் இவனை கல்யாணம் கட்டிக்கன்னா அவ எப்படி ஒத்துப்பா?
பாத்தியாடா மோனே, உன் பொண்டாட்டிக்காரியா பிள்ளைய எப்படி கெடுத்து வச்சிருக்கான்னு. உன் பொண்டாட்டிக்காரியா உன் மொபைல் இப்படிலாம் சொல்லி கொடுத்து பேச சொல்லியிருப்பா.
நீங்க எதை பத்தி பேசிட்டு இருக்கீங்கன்னு கூட எனக்கு தெரியாது. நான் எதாச்சும் வந்து என்னன்னு கேட்டேன், இதுக்கு போயிட்டு அம்மாவை குறை சொல்றீங்க? மா சுடரு, நீங்க நிக்காதம்மா, உள்ள போம்மா. அம்மா நீங்க தான் இவங்க ரெண்டு பேருக்கும் பயந்து பயந்து பேச விட்டு பாக்குறீங்க. உங்களை மாதிரியே என்னையும் இவங்க பேசுறதெல்லாம் எல்லாத்தையும் கேட்டுட்டு செய்ய சொல்றீங்களா?
ஏ பெத்த பிள்ளைன்னு பாக்குறேன், என்ன ஏத்து ஏத்து பேசிட்டு இருக்க நீ?
ச்சே, நீங்களும் எப்பயுமே திருந்தவே மாட்டீங்க.
பாத்தியாடா உன் பொண்டாட்டிய மொபக்கரியை பேச சொல்லிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா.
அப்பதா அம்மா ஒன்றும் என்ன பேச சொல்லல. நீங்க அப்பா கிட்ட சொல்லி அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சண்டை வர வைக்காதீங்க.
முதல்ல உன் பொண்ணு மனசை மாத்து.
ஏங்க அண்ணன் கிட்ட பேசாமலே இவ மனசை மாத்த சொல்றீங்க? நாளைக்கு ஒருவேளை கல்யாணம் நடக்கலைன்னா அப்புறம் சுடரு தானே கஷ்டப்படணும்.
அடே உன் மொபைலே ஒத்துக்கிட்டாலும் உன் பொண்டாட்டி ஒத்துக்க மாட்டா போல இருக்குடா.
அத்தை என்னத்த பெரிய மனுஷன் மாதிரி பேசுங்க.
அப்போ நான் பெரிய மனுஷன் மாதிரி பேசலன்னு சொல்றியா?
என்ன நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், எங்க அம்மா ஏத்து ஏத்து பேசிட்டே இருக்க நீ. என்ன பண்ண உன் அண்ணன் அவனுக்கும் சுடருக்கும் கல்யாணம் நடக்குமோ அதை பண்ணு, சும்மா ஏத்து ஏத்து பேசிட்டு இருக்காத.
என் மாமா சொன்னது புரியுதுல்ல?
ம்
முதல்ல போய் உன் முகக்காரிட்ட பேசுடி, சொத்தெல்லாம் போயிட்டுது. உன் அண்ணன் மொமனை தூக்கிட்டு வந்து இவ கழுத்தை தாலி கட்டு வைப்பான், பாக்குறியா நீ?
என் அன்னிக்கறி உரத்தி போதும் இவனை வெறு வெறுன்னு வெளுத்து விட. இவன் போய் என் அண்ணன் மூணை தூக்கிட்டு வரானா.
என்னடி வாய்க்குள்ளே மனைவிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைங்க, சுடர்கிட்ட எப்படி பேச போறேன்னு நினச்சிட்டு இருந்தேன். அவ பிடிக்கலன்னு சொல்லும்போது கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்கலாமா? அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்ல.
எல்லாம் நல்லா இருக்கும். அந்த காலத்துல என்ன பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டுவிட்டு கல்யாணம் கட்டி வச்சாங்க. பெரியவங்களா பார்த்து தானே கல்யாணம் பண்ணி வச்சோம். எல்லாரும் நல்லா தானே இருக்கீங்க. அது மாதிரி சுடரும் நல்லா தான் இருப்பா.
ஏண்டி பேசிட்டே இருக்கும்போது நீ பட்டே போற?
நீங்க தானே போய் சுடர்கிட்ட பேச சொன்னீங்க, அதாங்க போறேன்.
ம், ஒரு அடி விட்ட தான் புத்தி வேலை செய்யுது. சரி சரி, போய் சுடர்கிட்ட பேசு.
ம் சரிங்க.
குணசேகரா, ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டோம்னா நம்மளை விட்டு எதுவும் போவாது.
ம் சரிம்மா, நீங்கள் சொல்கிற மாதிரியே செஞ்சிடும். இந்த கல்யாணத்தை எவனாச்சும் தடுக்க வந்தானா அவன் தலையை வெட்டி வீசுறதுக்கு நான் ரெடியாக இருக்கம்மா.
இந்த மாடசாமி மாமன் கல்யாணத்தை மட்டும் ஒத்துக்கலைன்னா அவனை தூக்கிட்டு வந்துடுறா.
ம் சரிம்மா, அவனை தூக்கிட்டு வர வேண்டியது என் பொறுப்பு. நீங்கள் அதை பற்றி ஒன்றும் கவலைப்படாதீங்க, சரியா?
சரி, கடைக்கு போனியே, வெத்தலை சீவெல்லாம் வாங்கிட்டு வந்தே இல்லையா?
வாங்கிட்டு வந்து உங்கள் ரூமில் வச்சிருக்கம்மா, போய் பாருங்க.
ம், ரூமில் வச்சிருக்கியா? சரி, நான் போய் பார்க்குறேன்.
நம்ம அம்மாவும் நல்லா தான் ஒரு ஐடியா சொல்லியிருக்காங்க. இதை செஞ்சோம்னா கண்டிப்பாக மாடசாமி சொத்து நமக்கு தான்.
அம்மா சுடரு, சுடர், அம்மாடி சுடரு, என்னம்மா பண்ற? ஏம்மா சுடரு அழுதுகிட்டு இருக்க? அம்மா ஏம்மா சொத்துக்காக அப்பாவும் அப்பதாவும் இப்படி யோசிக்கிறாங்க? சித்துவை கல்யாணம் பண்ணிட்டா சொத்தெல்லாம் இவங்களுக்கு தந்துருவாங்களாமா? போய் போய் சொத்துக்காக சித்துவை கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்றாங்க. ஏண்டி எதுக்கிட்டே அழுவுற? இவன் போய் மாப்பிள்ளை கேட்டா உடனே அண்ணங்காரன் இந்தாடா என் மோனுக்கும் உன் மோளுக்கும் கல்யாணம் கட்டி வைக்கிடா அப்படின்னு ஒத்துப்பா நினைக்கிறியா? என் அண்ணங்காரனா அண்ணி ஒத்துக்க மாட்டாங்கடி, அழுவாத சுடரு நீ. அம்மா அப்பா கூட பரவாயில்லம்மா, இந்த அப்பத்தை தாம்மா அப்பாவை ஏற்றி விட்டுட்டு இருக்கு. இதுக்கு ஏம்மா வயசான காலத்துல சொத்து மேலே இவ்வளோ ஆசை? நாளைக்கா இன்னைக்கே சாக போகுது. இது சொத்து சொத்துன்னு ஏன் இப்படி பைத்தியம் பிடிச்சி தெரியுதுன்னு தெரியல. அவங்கள பத்தி தான் உனக்கு நல்லா தெரியுமே சுடரு. என்ன உன் அப்பனுக்கு கல்யாணம் கட்டி வச்சதே சொத்துக்காக தாண்டி. அவங்க சொல்ற ஒண்ணு கூட நடக்காத சுடரு, நீ எதை பத்தியும் வருத்தப்படாதம்மா. ம் சரிம்மா. அம்மா சொத்துலாம் மாமா கிட்டே இருக்கட்டும்மா. இத்தனை வருஷமா நம்ம தானே வச்சுக்கிட்டு இருந்தோம். மாமா ஒரு நாளாவது வந்து என் சொத்தெல்லாம் குடுறான்னு கேட்டிருப்பாரா? இல்லை அத்தை தான் கேட்டிருப்பாங்களா? ஏம்மா அந்த அப்பா மட்டும் இப்படி இருக்காரு? அப்பதான் போய் மாமா கிட்ட போய் சொத்து கேளுனா நீ எப்படிம்மா போய் மாமா கிட்ட கேட்ட? ஏம்மா என் அண்ணன் கிட்ட இருந்து சொத்து வாங்கிட்டு வரணும்னு எனக்கு மட்டும் ஆசையாம்மா. இந்த குடிகாரன் எல்லாம் என்னை அடிப்பாம்மா, அதுக்கு பயந்துக்கிட்டே நான் போய் கேட்டேம்மா. இத்தனை வருஷமா என் அண்ணங்காரன் தங்கச்சி நல்லா இருக்கட்டும் தான் சொல்லி சொத்தை வந்து கேட்காம இருந்தான். ஆனால் நான் கட்டினவன் அவன்கிட்ட இருக்கிறத இப்போ பிடிங்கிட்டு வர சொல்கிறான். அம்மா அப்பாவனால தான் நீ இப்படி பேசுகிறேன்னு மாமாவுக்கு தெரியுமாம்மா? மாமா அப்பத்தாலாம் உன்னை தப்பாக தானே நினைப்பாங்க. இப்படிலாம் பேசினா யாருமே தப்பாக நினைக்க மாட்டா. அப்பத்தா மாமா அத்தை எல்லாரும் தப்பாக தாம்மா நினைப்பாங்க. அவங்ககிட்டலாம் சொன்னால் புரிஞ்சுப்பாங்கம்மா. அம்மா நான் வேணா மாமா கிட்ட பேசி பார்க்கவா? அம்மா மேலே எந்த தப்பு இல்லை, அப்பா தான் இப்படிலாம் பேச சொல்லி அடிக்கிறாருன்னு. அப்பா அடிக்கிறத பற்றி எதுவும் சொல்லாதம்மா, அப்புறம் மாமா வருத்தப்படுவான். எத்தனை நாளைக்கு தாம்மா நீனும் மறைச்சு மறைச்சு வைப்ப? எதுவாக இருந்தாலும் நீ மாமா கிட்ட சொல்லுமா. மாமா அதெல்லாம் தப்பாலாம் நினைக்க மாட்டாங்க, உனக்கு உதவி தான் பண்ணுவாங்க. சரி சுடர், நீ சொன்ன மாதிரியே மாமா அத்தை கிட்ட நான் பேசுகிறேம்மா. அப்பாவும் அப்பத்தாவும் இந்த கல்யாணத்தை பற்றி ஏதாச்சும் கேட்டாங்கன்னா நீ எதுவும் பேசாதம்மா, அம்மா நான் பார்த்துக்கிறேன் சரியா? இல்லைன்னா ஒன்றை தான் தேவையில்லாமல் திட்டுவாங்க. ரெண்டு பேருக்கும் எவ்வளோ நாள் தான் நம்மளும் பயந்துக்கிட்டே இருக்கிறது? என்னம்மா பண்ணுறது, நம்ம தலையில் எழுதுனது அவ்வளோதான், யாராலையும் மாற்ற முடியாது. நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே அவங்க பேச்செல்லாம் கேட்டு சொல்கிறதெல்லாம் செஞ்சதுனால தான் உங்களை இப்படி நடத்துகிறாங்க. சரி விடுமா, அதெல்லாம் பேசி திரும்பி வரவா போகுது, ஏன் பழசெல்லாம் பேசிக்கிட்டு. எக்ஸாம் ஃபீஸ் கட்ட காசு வாங்கிட்டு போனே, ஃபீஸை கட்டிட்டியாம்மா? ம் கட்டிட்டம்மா.